ஜாக்கிரதையா இருக்கிறான், ஜாக்கிரதையா கர்த்தரை தேடுறான், கர்த்தரை முதல்ல வைக்கிறான்னா அவன் வீட்டில் செல்வம் இருக்கும், சொத்து இருக்கும். நீதிமொழிகள் 11:27. நன்மையை ஜாக்கிரதையுடன் தேடுகிறவன் தயவை பெறுவான். நன்மையை ஜாக்கிரதையுடன் தேடுகிறவன் தயவை பெறுவான். தீமையை தேடுகிறவனுக்கோ தீமை வரும். நன்மையை ஜாக்கிரதையோடு தேடுகிறவனுக்கு தயவு. தயவுங்கிறது பெரிய விஷயம் தெரியுமா? வண்டிக்கு பெட்ரோல் மாதிரி தயவு, பாடிக்கு பிளட்டு மாதிரி தயவு முக்கியம். சொல்றாங்க இல்லையா, 1000 நாட்கள் கடினமாக செய்ததை காட்டிலும் 1 செகண்ட் ஃபேவர் எல்லாத்தையும் மாற்றி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? ஒரு ஃபேவர் கிடைச்சுன்னா 1000 வருஷம் பட்ட பாடுகளுடைய காரியத்தை 1 செகண்ட் ஃபேவர் மாற்றி கொடுத்துரும். வெறும் சரீர முயற்சியில் இல்லை, ஃபேவரில் செய்கிறோம்னா காரியங்கள் எளிதாக நடக்கும், துரிதமாக நடக்கும், வருத்தப்படாமல் காரியம் நடக்கும். அதான் தயவு. நன்மையை ஜாக்கிரதையுடன் தேடுகிறவன் இருக்கு. நன்மையுடைய உறைவிடம் யார்? கர்த்தர். நன்மையை தேடுகிறவன் அல்லது கர்த்தரை தேடுகிறவன், கர்த்தரை ஜாக்கிரதையுடன் தேடுகிறவன் தயவை பெறுவான். கர்த்தருடைய வழிகள் என்ன, கர்த்தருடைய ஆலோசனை என்ன, கர்த்தர் என்ன செய்ய விரும்புகிறார், என்ன சொல்ல விரும்புகிறான்னு ஜாக்கிரதையோடு தேடுகிறவன் தயவை ரிவார்டா பெறுவான். அது அவனுக்கு கொடுக்கக்கூடிய ரிவார்டு. மாம்சக்கிரியை இல்லைங்க, கர்த்தரை தேடுகிறவனுடைய ரிவார்டுங்க. இவர் 11:6 சொல்கிறது, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருப்பது கூடாத காரியம். தேவன் உண்டென்றும் அவரை ஜாக்கிரதையோடு தேடுகிறவர்களுக்கு பலன் கொடுக்கிறவர் என்று விசுவாசிக்கணும். ஜாக்கிரதை, அதே ஜாக்கிரதை இங்க இருக்கு. நன்மையை ஜாக்கிரதையுடன் தேடுகிறவன் தயவை பெறுவான். கர்த்தர் ஒரு மனுஷன் ஜாக்கிரதையோடு தேடுகிறான்னா தயவு கிடைக்கும். தயவுன்னா என்ன தெரியுமா? ஒரு கம்பெனி, ஒரு இடத்துக்கு போறீங்க, ஆபீஸ் போறீங்க, உங்களுக்கு செய்யக்கூடாதுன்னு நினைப்பான் அவன், ஆனா கையெழுத்து போட்டு கொடுப்பான் உங்களுக்கு. உனக்கு ஏன் நான் செய்யறேன்னு தெரியல, ஆனா செய்யணும்னு போல தோணுதுமா. அதான் ஃபேவர். செய்ய வைப்பார். வாசிப்போம். நீதிமொழிகள் 12:12-27. சோம்பேறி தன் வேட்டையாடி பிடித்ததை சமைப்பதில்லை, ஜாக்கிரதையுள்ளனுடைய பொருளோ அருமையானது. ரெண்டு டிரான்ஸ்லேஷன் போடு, RSV போடு. பிற்பகுதி மட்டும் சுவாசிக்கிறேன். The delightful man will get precious wealth. ஜாக்கிரதையுள்ள மனிதன் விலையேறப்பட்ட செல்வத்தை பெறுவான் இருக்கு. அவனுடைய செல்வம் அருமையானதுன்னு இருக்கு. ஜாக்கிரதையுள்ள மனிதன் விலையேறப்பட்ட செல்வத்தை பெறுவான். ஆம்பிளிஃபைடு பைபிள் போடு. The diligent man gets precious possession. விலையேறப்பட்ட சொத்தை பெறுவான் இருக்கு. யாரு?
ஜாக்கிரதை உள்ள மனுஷன் ஜாக்கிரதையா இருக்கிறான், ஜாக்கிரதையா கத்தரை தேடுறான், கத்தரை முதல்ல வைக்கிறான்னா அவன் வீட்டில் செல்வம் இருக்கும், சொத்து இருக்கும். வெறுங்கையோடு வந்தேன், வெறுங்கையோடு போனேன். போனீங்க ரைட்டு, கொஞ்சம் சொத்தை வச்சுட்டு போங்க. நீதிமான் தன் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கு ஆட்சியை வச்சுட்டு போறான் இருக்கு. உன் வீட்டுக்குள்ள யாராவது கெஸ்ட் வந்தா கூட நல்ல நல்ல பொருள்களா இருக்கணும். அப்படியே நல்ல ஒரு சோஃபா செட்டு, நல்ல குஷன் உள்ள சேரு அப்படி இருக்கணும். பார்த்தோன்னே தெரியும், நல்ல பொருள்கள் தெரியணும். எப்படி கத்தர் கொடுத்தாருங்க. ஒன்றும் இல்லாமல் வந்தேன்யா, கத்தரை நம்பினேன், கத்தரை வாழ வச்சிருக்கிறார். சொல்லுங்க, வேதம் சொல்லுது ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் அவன் வீட்டில் இருக்குன்னு இருக்கு. உங்க வீட்டில் என்ன இருக்கு? எங்க வீட்டில் என்ன இருக்கு? கடை இருக்கு, கஷ்டம் இருக்கு, துன்பம் இருக்கு, சண்டை இருக்கு, சச்சரவு இருக்கு, கூக்குரல் இருக்கு. ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் அவன் வீட்டில் இருக்குன்னு இருக்கு. நீங்க எத்தனை மக்கள் செழிப்புக்கு விரோதமா பேசுறாங்க தெரியுமா? அது கர்த்தருடைய சித்தமா? ஆஸ்தியும் ஐஸ்வர்யம் வீட்டில் இருக்கும், கர்த்தருடைய சித்தமா? அது அது கர்த்தருடைய, அது விட்டுருங்க, அது கர்த்தருடைய வசனமா? கர்த்தர் சொன்ன வார்த்தையா? அப்ப கர்த்தருடைய சித்தம், கர்த்தரோட ஆலோசனை விரும்புறீங்களோ விரும்பலையோ அதுக்கு நீங்க இணங்கிடணும். ஆண்டவரே, என்னுடைய சித்தத்தின்படி அல்ல, உம்முடைய சித்தத்தின்படி ஆக்கணும். நான் அந்த அளவுக்கு பொருளை விரும்பல ஆண்டவரே, ஆனா என் வீட்டில் இப்படிப்பட்ட பொருள்கள் இருக்க விரும்புறீங்கன்னா ஆயிலும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல, உம்முடைய சித்தத்தின்படியே ஆகக்கடவுன்னு சொல்லிடுறோம், சரண்டர் பண்ணிடுறோம் அப்படியே. ஆனா யாருக்கு வரும்? ஜாக்கிரதை உள்ளவன். சங்கீதம் 112 போடுப்பா, 1ஆம் வசனம். அல்லேலூயா. கர்த்தருக்கு பயந்து அவர் கட்டளையிலும் மிகவும் பிரியமா இருக்கிற மனுஷன், கட்டளை வசனத்துல பிரியமா இருக்கிற மனுஷன். 8, 9:30 மணிக்கே லைட்டா அப்படி வாட்ச் அப்படி திருப்பி பார்க்குற மனுஷன் இல்லை. என்னடா அரை மணி நேரம் ஆயிடுச்சு, இன்னும் எவ்வளோ நேரம் போகும்னு தெரியலையே, அப்படி இல்லை. பிரியமா இருக்கு. பிரியம்னா தெரியுமா? சிலர்லாம் சாப்பிடுவாங்க தெரியுமா? அவங்க சாப்பிட்றதே பார்க்கணும் போல தோணுங்க, அப்படி சாப்பிடுவான். சப்பாத்தி வச்சுட்டு இந்த குருமா முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த சப்பாத்தி வர வர அந்த இலைய, அதாங்க பிரியமா சாப்பிட்றது. சிலர் வந்து அப்படியே தின்னுமா, அது இல்லை, இன்வால்வ் ஆகிறது. வசனத்தை கேட்டு அப்படி வசனத்தை லகிச்சு போயிருக்கான் பார்த்தீங்களா? பிரியமா இருக்கான்னா அதை செய்யறதுக்கு வில்லிங்கா இருக்கான்னு அர்த்தம். கட்டளை மிகவும் பிரியமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் சந்ததி பூமியிலே பலத்திருக்கனாவே ஸ்ட்ரென்த்தா வெல்த்தா இருக்குன்னு அர்த்தம். செம்மையானோட வம்சம் ஆசீர்வதிக்கப்படும். ஆஸ்தியும் ஐஸ்வர்யம் அவன் வீட்டில் இருக்கும். ஆஸ்தியும் ஐஸ்வர்யம் அவன் வீட்டில் இருக்கும். யார் வீட்டில்?
ஒன்னாம் வசனத்தின்படி வாழ்றேன் வீட்டில், எல்லார் வீட்லையும் கிடையாது, ஏன் வீட்டில் இருக்குன்னு சொல்ல முடியாது. கர்த்தருடைய வார்த்தையில பிரியமா இருக்கீங்க, வாஞ்சியா இருக்கீங்க, அதை கேட்கறதுக்கு நீங்க ஜாக்கிரதையா இருக்கீங்க, செய்ய ஜாக்கிரதையா இருக்கீங்க. கர்த்தர் எதை வெளிப்படுத்துகிறாரோ அதை நிறைவேற்றுறதுக்கு வாஞ்சியா இருந்தீங்கன்னா உங்க கையில கர்த்தர் செல்வத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டே இருப்பார். என்ன, உங்களுக்கு அவர் வேணும், அவருக்கு நீங்க வேணும், உங்களுக்கு அவர் வேணும். உங்க கையில செல்வத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பார்.